புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நாட்டின் எதிர்காலமாகிய இளைஞர்கள் போதையின் பிடியில் சிக்கி சீரழிந்து வருவதை உணர்த்தும் விதமாக கடந்த வாரத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவங்களை பற்றியும், முறைகேட்டில் ஈடுபட்டதை தட்டி கேட்ட பெண் அதிகாரியை அலுவலகத்திலேயே பெட்ரோல் ஊற்றி எரித்த கொடூர சம்பவத்துடன் ரவுடி மற்றும் போலீசார் மீது நடந்த நாட்டு வெடிகுண்டு தாக்குதல் போன்ற அதிர்ச்சி சம்பவங்களை பற்றி இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
அதிகரித்து வரும் போதை இளைஞர்களின் அட்டகாசத்தால் அச்சத்தில் பொதுமக்கள்.
கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு திருத்தணியில் ரயிலில் வைத்து ஒரு இளைஞரை போதையில் இருந்த சிறுவர்கள் பட்டாக்கத்தியால் வெட்டிய பதபதைக்க வைக்கும் சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் மூன்று இடங்களில் அதே பாணியில் போதை இளைஞர்கள் நடத்திய கொடூர தாக்குதல் சம்பவங்களின் உண்மை என்ன, அதன் பின்னணி என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
சென்னை வேளச்சேரி லட்சுமி நகரை சேர்ந்தவர் பார்த்திபன். இவர் பிரபல ஆன்லைன் காய்கறி விற்பனை நிறுவனத்தில் டெலிவரி ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இரவு பார்த்திபன் வேளச்சேரி ஏஎல் முதலி தெரு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு இளைஞர்கள் திடீரென பார்த்திபனை வழிமறித்துள்ளனர். பின்னர் போதையில் இருந்த இருவரும் திடீரென அவர்கள் தங்கள் கையில் வைத்திருந்த கத்தியால் பார்த்திபனின் தலை, நெற்றி மற்றும் கைகளின் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் அந்த போதை இளைஞரை கற்களால் அடித்து விரட்டிவிட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்த பார்த்திபனை மீட்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வேளச்சேரி காவல் ஆய்வாளர் ஜெயராம் தலைமையிலான போலீசார் காயமடைந்த பார்த்திபனை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பார்த்திபனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கொடூர கொலை முயற்சி தாக்குதலில் ஈடுபட்ட சம்பவம் குறித்து வேளச்சேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய மர்ம நபர்களை பிடிக்க அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்து வந்தனர். இப்படி போதை இளைஞர்களின் அட்டூழியத்தால் அப்பகுதியினர் அச்சத்தில் உறைந்து போன நிலையில் கோவையில் சிறுவர்கள் உட்பட கஞ்சா போதையில் இருந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஒரு வாலிபரை நடுரோட்டில் கொடூரமாக தாக்கிய சம்பவம் மேலும் மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆம், கோவை பாரதி நகர் பகுதியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரவு சுமார் பத்து மணி அளவில் ஒரு வாலிபரை சூழ்ந்து கொண்ட போதை கும்பல் அவரை கைகளால் சரமாரியாக தாக்கியதோடு கீழே விழுந்தவரின் தலையில் பெரிய கல்லை தூக்கி போட்டு அராஜகத்தில் ஈடுபட்டது. அப்போது அந்த இளைஞரின் அலறல் சத்தம் கேட்டு அங்கு ஓடி வந்த பொதுமக்கள் போதை ஆசாமிகளை விரட்டியடித்து சுயநினைவிழந்த நிலையில் இருந்த இளைஞர்களை உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு தீவிர சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். கடந்த சில ஆண்டுகளாக தமிழகத்தில் பல இடங்களிலும் இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இதனை கட்டுப்படுத்த காவல்துறையினரும் ஆபரேஷன் கஞ்சா உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் கூட போதை ஆசாமிகளின் அட்டகாசம் குறையவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சென்னை அம்பத்தூர் அருகே போதை இளைஞர்கள் சிலர் கல்லூரிக்கு சென்று திரும்பிய மாணவியை வழிமறித்து போதையில் தாக்கியதோடு அதனை தடுக்க வந்த போலீசாரையும் தாக்கிய பரபரப்பு சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
போதை ஆசாமிகளின் அட்டூழியங்கள் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை அம்பத்தூர் அடுத்த பட்டரைவாக்கம் ரயில் நிலையத்தில் இருந்து ஒரு கல்லூரி மாணவி அவருடைய வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கிருந்த மூன்று இளைஞர்கள் மாணவியிடம் தகராறு செய்ததால் அதிர்ச்சி அடைந்த மாணவி அங்கிருந்து விலகி செல்ல முயன்றுள்ளார். அப்போது போதையில் இருந்த மூன்று இளைஞர்களும் அந்த மாணவியை சரமாரியாக தாக்கத் தொடங்கியுள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் உடனடியாக இது குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தகவலின் அடிப்படையில் ரோந்து பணியில் இருந்த காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இளைஞர்கள் மூன்று பேரையும் மடக்கி பிடித்தனர். ஆனால் அந்த போதை கும்பல் போலீசாரையும் கடுமையாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் தகராறில் ஈடுபட்ட போதை ஆசாமிகளை அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் தீவிரமாக ஆய்வு செய்து வந்தனர். இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த சந்தோஷ் என்ற இளைஞரை கைது செய்து மேலும் இருவரை தேடி வரும் நிலையில் காதல் விவகாரத்தில் கல்லூரி மாணவி தாக்கப்பட்டது தெரிய வந்தது.
வண்டி விட்டு ஏத்த போறான் சார் அந்த பொண்ணு மேல வண்டி வண்டி விட்டு. அப்புறம் அந்த பொண்ணு போடான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய பேக்லாம் புடிக்கிட்டான்.
ம்.
புடிக்கிட்டு திருப்பி அந்த பொண்ணு போட்டு அந்த மூலையில வச்சு அவ்வளோ அடி சார் அந்த போஸ்ட் மரத்துக்கிட்டே அந்த பொண்ணு போட்டு போட அடிச்சுட்டு போ ஸ்பீடா போனான், அவ்வளோ ஸ்பீடா போறான் சார் வண்டியில.
போலீஸ் எப்போ வந்தாங்க?
ஆ போலீஸ் அதுக்கப்புறம் தான் வந்தாங்களே, எதிர்ச்சா வந்திருக்கிறாங்க சார் போலீஸுக்காரவங்க.
எதிர்ச்சியா வந்திருக்காரு போல சார். போலீஸ் போட்டு அடிக்கிறான்.
ஆ போலீஸை போட்டு அடிச்சு இந்த இடத்துல எல்லாம் ஒரே கீரல் சார். போஸ்ட் இந்த இடத்துல அடிபட்டு இதை வாயில வாயில ஒரே ரத்தம், அந்த ஸ்டார்லாம் போட்டு வச்சுப்பாங்க அந்த சட்டை பட்டன் எல்லாம் பிஞ்சிருச்சு, எல்லாமே பிஞ்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு சார்.
ஆ.
ஆ.
அந்த பொண்ணு இந்த தெருவில் இருக்கிறாங்களாம்மா?
அந்த பொண்ணு இந்த தெருல இல்ல சார், அந்த பக்கம் அந்த பக்கம் அங்க இருக்கிறாங்க சார்.
ம்.
அது ஒரு கூர்க்கா பொண்ணு.
ஆ
அவர் எங்க வா- மாசம் மாசம் வந்து கலெக்ஷன் பண்ண வருவாரு.
ஆனா அந்த பொண்ணு செம்ம அடி சார். அந்த பொண்ணை போட்டு என்ன அடின்றீங்க?
அப்பதான் எங்களுக்கு அவர் பார்த்தோன்னே தான் தெரியும் உங்க வீட்டு பொண்ணான்னு.
ம் அந்த மாதிரி பொண்ணு அந்த மாதிரி அடிக்க கூடாது சார். அந்த மாதிரி பொண்ணை போட்டு என் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், நான் அங்க பாரு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எவ்வளவு சண்டை வந்துட்டு இருக்கு பாரு சொல்லி.
இவர் எங்க அடிச்சாங்க?
இது லவர்ஸ் பிரச்சனை அப்படின்னு சொன்னாரு.
இவரை போலீஸ் எங்க அடிச்சாங்க? போலீஸ் எங்க போய்
இது இங்க இந்த கார்னர்
இந்த இந்த காரணம் இல்ல சார், இந்த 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 இடத்துல இருக்கு சார்.
எத்தனை போலீஸ்மா வந்தாங்க?
மொத்தம் நாலு ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்தாங்க, அவங்க தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவரு போன் பண்ணி நாலு பேரை கூப்பிட்டுருக்காங்க போல இருக்குது.
அவர் வண்டி தான் அவனு மூணு பேர் வந்து இவர் மேல கை வச்சுட்டான்.
அவர் ஒண்டினா அந்த மூணு பேரை வந்து மூணு பேருக்கு அப்புறம் இவரு போய் அடிக்க போறாங்க அந்த பசங்க.
எத்தனை பேர் சேர்ந்துமா போலீஸ் அடிச்சாங்க?
நான் மூணு நான் மூணு நாலு பேர் சார்.
அடிக்க வந்தா.
நாலு பேர் சேர்ந்து போலீஸை போட்டு அடிச்சாங்க.
போல் ஆமா, போலீஸ் போட்டு அடிச்சு சட்டையெல்லாம் புடிச்சு பிச்சு பட்டன்லாம் அவங்க போலீஸ்காரங்க சட்டை பட்டெல்லாம் புடிச்சு ரத்தம் வந்துச்சு. இந்த இந்த இடத்துல அடிபட்டு ரத்தம் வந்துச்சு.
வந்தவங்க போதையில் இருந்தாங்களாம்மா அடிச்சவங்க எல்லாம்?
ஆமா, அந்தவங்க போதையில் தான் இருந்தாங்க சார். அவங்க
இல்லை படிக்கிற பசங்களா அடிச்சது, இல்லை வேலைக்கு போகிற இந்திக்கார பசங்களா
வேலைக்கு போறவங்க தான் சார், வேலைக்கு போறவங்க தான் நினைக்கிறேன். இது லவ்வர்ஸ்ன்னு சொல்லிட்டு தான் நாங்க கம்முன்னு விட்டோம்.
போதையில் இருந்தாங்க?
ஆனா இந்த அளவுக்கு இவ்வளவு பிரச்சனை வரும் எங்களுக்கு தெரியாது சார்.
அரசும் காவல்துறையும் கஞ்சா உட்பட பல நவீன போதைப் பொருட்களை ஒழிக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து வரும் அதே நேரத்தில்தான் பல இடங்களிலும் சிறுவர்கள் பலரும் கஞ்சா போதைக்கும் மதுவுக்கும் அடிமையாகி அவர்களின் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்வதோடு மட்டுமின்றி இந்த சமூகத்திற்கும் அச்சுறுத்தலாகவும் ஆபத்தாகவும் மாறி வருகின்றனர் என்பதுதான் அதிர்ச்சியான உண்மை.